வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், காய்மா காய், தோட்டத்து காய்மா, ஃப்ரெஷ்ஷான காய், காய் வாங்குறீங்களோ காயே? வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, கோரட்டு, கோவக்காய், எல்லா காயும் இருக்குமா. வாங்கம்மா வாங்க.
அண்ணே காய் கடைக்காரனே கொஞ்சம் நில்லுங்க வாரேன்.
வாங்கம்மா வாங்க, எல்லாம் தோட்டத்து காய்மா, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. காலையில தான் பறிச்சு கொண்டு வந்திருக்கேன். என்ன காய் வேணும்னு எடுத்து போடுங்க.
ஆமா, தக்காளியை விட்டு
கிலோ எண்பது ரூபாமா.
எனக்கு எண்பது ரூபாவா? நான் எப்போ உங்ககிட்ட இருபது ரூபாய் தானே வாங்குவேன், இப்போ என்ன ஒரே அடி எண்பது ரூபாய் ஏற்றி வச்சிருக்கீங்க?
ஏமா நீ எப்பயோ காய் வாங்குன, அதோட இப்பதான் வாங்குற. அப்ப இருந்து வெளியே வைப்பு இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி விலைவாசி ஏறிட்டு இருக்குமா. தக்காளி கிலோ எண்பது ரூபாய் விக்குது பாத்துக்க, விலை எல்லாம் ஏறி போச்சு.
எம்மாடியோ, நீங்க சொல்றதை பார்த்தா கூட்டு பொரியல் அவியலனே எதுக்குமே தக்காளி போட முடியாது போலயே.
அதுக்கு என்னம்மா பண்றது? ஒரு அரை கிலோ போல வாங்கி வச்சுக்க, ஒரு அஞ்சு நாளைக்கு வரும்ல.
அட ராணி அக்கா ஊர்ல இருந்து எப்போ வந்தாங்க தெரியலையே. வேணாம் வேணாம், நான் புளியவே கரைச்சி ஊத்திக்கிறேன். தக்காளி இவ்வளவு காய்ச்சி கொடுத்து குழம்புல போடணுன்ற அவசியம் எனக்கு இல்ல. ராணி அக்கா ஊர்ல இருந்து எப்போ வந்தீங்க? என்னக்கா உங்க பிள்ளைக்கு நல்லபடியா பேர்ல வச்சு முத்திட்டீங்களா? சாரிக்கா, என்னால தான் பங்கனுக்கு வர முடியல. ஐம்பது தூரம் எங்கிருந்து வர்றது பிள்ளைகளை விட்டுட்டு, அதனால தான் நான் வரல. கோச்சு கடுக்க சரிங்களா? அந்த கத்திரிக்காயில ஒரு கால் கிலோ, அப்புறம் பீன்ஸ் கேரட்ல கால் கிலோ போடுங்க, அவரைக்கால அரை கிலோ போடுங்க. ஏக்கா என்னக்கா என் மேல ஏதாச்சும் கோவமா? அந்த பக்கமா மூஞ்சி திருப்பிட்டியலே. பைய கொண்டு வரல, அப்படியே பையக்குள்ள போட்டு கொடுத்துருங்க.
நூறு ரூபாய் ஆச்சுமா.
இந்தாங்க கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டாச்சுல.
ஆ அதெல்லாம் போட்டாச்சு. இந்த இருக்குல்ல வீடு, அடுத்த முறை காய் வாங்க வரும்போது கையில ஒரு பையோட வந்து வாங்கிட்டு போக. எங்க கிட்ட எல்லாம் கவர் கிடையாது, சும்மா கட்டியே காய்க்கு கவரை போடு கவரை போடுன்னு சொல்லிட்டு கிடக்குறது.
என்ன இந்த அக்கா நம்ம பேச பேச எதுவும் பேசாம இருக்கு. நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு காய் வாங்குறோம்ல, ஒரு கவர் போட்டு கொடுத்தா என்ன நீங்க குறைஞ்சா போயிடுவீங்க? எல்லா கடையிலும் கவர் போட்டு கொடுக்கணும்னா உடனே உங்களுக்கு எல்லாம் கஷ்டம் தான்.
ஏன் வரும்போது கையில பையோட வந்தா உங்களுக்கு என்ன கஷ்டமா?
போதும் போதும், ஆளை கண்டு அப்படியே ஏமாத்தாதீங்க. பெரிய பணக்கார வீடா இருந்தா கேட்காமலே பத்து கவர் போட்டு கொடுக்க வேண்டியது. இதுவே ஒரு ஏழை வீடா இருந்தா கேட்டோம்னா உடனே எது செஞ்சு பேச வேண்டியது.
ஏமா காய் வாங்கினியா கிளம்பு, எதுக்கு காலங்கத்துல கடுப்பு ஏத்திட்டு கிடக்க?
நீ போயா, என் வீட்டு முன்னாடி தான் நான் நின்று கிடக்கேன், நீ கிளம்பு முதல்ல.
அடிச்சி காலங்கத்துல இப்படி ஒரு வம்பு பிடிச்ச பொம்பளை இன்னைக்கு வியாபாரம் ஆன மாதிரிக்கேன்.
நில்லுங்க. ஏக்கா இப்ப எதுக்கு என் மேல இருக்க கோவத்தை அந்த ஆள் மேல காட்டிட்டு கிடக்க? உன் பிள்ளைக்கு பேர் வைக்கிற பங்கத்துக்கு என்னால வர முடியல, அதான் மன்னிப்பு கேட்டுட்டோம்ல. அப்புறம் எதுக்கு நான் பேசும்போது முகம் கொடுத்து பேசாம நீ பாட்டுக்கு போயிட்டே கிடக்க? கேட்டி, நான் ஒன்னும் உன் மேல கோவமா இல்ல, என் மேல எனக்கே கோவம் வருது, அதனால தான் எதுவும் பேசாம அமைதியா இருக்கு. என்னக்கா சொல்ற? சரி அதெல்லாம் விடு, உன் பிள்ளைக்கு பேர் வைக்கிற விழா எப்படி போச்சான்? நாசமா போச்சு. என்னக்கா சொல்ற? நானே அதை நினைச்சுதான் ரொம்ப கடுப்புல கிடைக்கும். என் மாமியார் கேள்வி ஏன்டா என் உசுரை வாங்கிட்டு கிடக்கும் தெரியல. என் மகனோட ஒரு பம்சன் கூட நிம்மதி என்னால கொண்டாட முடியல. அதுக்குள்ளார அவசரப்பட்டு ஊர்ல இருந்து அங்கிருந்து என்னை கிளப்பி கொண்டு வந்துருச்சு. அப்போ உன் மகனுக்கு என்னதான் பேர் வச்சியா? ம், முனுசாமி. முனுசாமியா? ஏக்கா முனுசாமி பேர் இந்த காலத்துல யாராச்சும் வைப்பாங்களா? மூஞ்சி அடிச்ச மாதிரி இருக்கு. இதே உன் மவனுக்கு வச்சிருக்கியா? கேட்டி அறிவு கட்டல. பிறந்த குழந்தைக்கு முத முதல்ல குலதெய்வத்து பேர் தான் வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இஷ்டப்படி பேர் வச்சுக்கணும். அப்படி பார்த்தா எங்க குலதெய்வம் முனீஸ்வரனா, அதை நடத்திய சுருக்கமா முனுசாமின்னு வச்சிருக்காங்க. மத்தபடி நாங்க இன்னும் குழந்தைக்கு பேரை வைக்கல. என்னது குழந்தைக்கு பேரை வைக்கலையா? ஏன் என்னாச்சுக்கா? அது ஒரு பெரிய கதை, என் மாமியாரால வந்து வேணேன். அப்படியே நிறுத்திக்க ஏக்கா, ஒரு அஞ்சு நிமிஷம் மளிகை கடைக்கு போய் சாமான்லாம் வாங்கி கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டு ஓடி வந்துடுறேன். ஏன்னா நீ சொல்ல போற கதையை கேட்டா எப்படி அரை மணி நேரம் ஆகும் போல. அந்த அளவுக்கு வீட்டுல நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா தானே? நான் போய் மளிகை சாமான வாங்கி வீட்டுல வச்சுட்டு வந்துடுறேன். சரியாக்கா? அடி பாவி, நானே என் மவனுக்கு பேர் வைக்க பம்சன் உலகம் நடக்கலையேன்ற வயிற்றுச்சல கிடக்கே. இதுல இவன் மளிகை சாமான் வீட்டுல வச்சுட்டு வராளாம் கதை கேட்கறதுக்கு. ஆளே அவளையும் பாரு. சின்ன பொண்ணு இந்தாடி பாலை குடி.
பாலா? எனக்கு எதுவும் வேணாம் ஆச்சி.
ஏடி பைத்தியக்காரி, எது கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு மாச்சமா இருக்கிற புள்ள எல்லாத்தையும் மாங்க மாங்க அள்ளி போட்டு சாப்பிட முடியும். முதல்ல இந்த பாலை குடி, அப்பதான் உடம்புல சக்தி வரும். சக்தி இந்த எலும்பெல்லாம் பலமா இருக்கணும்னா அதுக்கு கால்சியம் சக்தி வேணும். நீ கேள்விப்பட்டதில்ல? அதுக்கு இந்த பால்ல தான் கிடக்கு. முதல்ல இது குடி. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எது கொடுத்தாலும் வேண்டாம்னு சொல்றது. நல்லா சாப்பிட்டா தானே உடம்புல சக்தி இருக்கும். நாய் நக்கி போட்டு எலும்பு துண்டாட்டம் கிடக்க. நீ நல்லா இருந்தா தானே வயித்துல இருக்கிற புள்ள நல்லா இருக்கும். முதல்ல முதல்ல இந்த பாலை குடிடி.
ஐயோ என்ன ஆச்சு நீ? எனக்கு பிடிக்கல விட்டுறியா? ஏன் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி சாவடிக்கிற?
ஏண்டி பேச மாட்டேன்? இந்த பட்டணத்துல பாக்கெட் பால் விற்கிறாங்க, அதுல ஒரு சக்தியும் கிடையாது, பூரா சக்க பால். அதை குடிச்சா எப்படி உடம்புல சக்தி வரும்? நம்ம ஊர்ல எல்லாம் பசு மாட்டு பால் நேரடியா கறந்து அப்படியே கா வாங்கிட்டு வந்து உனக்கு காய்ச்சி கொடுக்குறேன். இதுல எல்லா கொழுப்பு சக்தியும் கிடக்கு. இது குடிட்டினா இது குடிக்க மாட்டான். பாக்கெட் பால் மட்டும் வாங்கி குடிப்பாளாம். இவ குடிட்டி வாய முடிக்கிறேன்.
சரி சரி குடிக்கிறேன், கோவப்படாத.
வயித்துல இருக்கிற புள்ள நல்லா இருக்கணும்னா நான் எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட வழியா பாரு. சும்மா வந்து வாடா வாடான்னு சொன்னா அப்புறம் வாய் மேல அடிப்பேன்.
சின்ன பொண்ணு. என்னங்க? எடி சின்ன பொண்ணு, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? எல்லாத்தையும் உன் இஷ்டப்படிதான் பண்ணுவியா? உங்க ஆச்சி கூப்பிட்டாங்கன்னு அப்படியே பொட்டி படி எடுத்துக்கிட்டு வேகமா புறப்பட்டு வந்துட்ட. நான் உடனே பஸ் புடிச்சுக்கிட்டு உன் பின்னாடியே புறப்பட்டு வரணுமா என்ன?
மாப்பிள இப்ப எதுக்கு வந்தது வராதுமா அவளை பிடிச்சு கத்திட்டு கிடக்கீங்க?
இங்க பாருங்க ஆச்சி, இப்ப எதுக்கு சின்ன பொண்ணு அந்த வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தீங்க?
என்ன மாப்பிள இப்படி பேசுறீங்க? உங்க அம்மா தான் அறிவு இல்லாம பேசுறாங்கன்னா நீங்களும் அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கிறீங்க.
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு அவளை இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்கீங்க ஆச்சி?
என்ன நடந்து போச்சா? ஏன் மாப்பிள தம்பி, உங்க அம்மா அவ்வளவு பேச்சு பேசிட்டு கிடக்காங்க, நீங்க பாட்டுக்கு மண்ணு மண்ணு கிடக்கீங்க. உங்க பொண்டாட்டி தானே, அவளை பார்த்து மலடின்றாங்க, குழந்தைய பிறக்காதுன்னு சொல்றாங்க. சரி விடுங்க, அவளுக்கு குழந்தை குழந்தை பிறக்கா விட்டுட்டு போவது. இப்ப அவ வாய் வயிறுமா இருக்கா, வயித்துல உங்க புள்ளைய சுமந்துட்டு இருக்கா. இந்த மாதிரி நேரத்துல அவங்க அப்படி பேசலாமா சொல்லுங்க பாப்பா? இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஆஸ்பத்திரிக்கு வாங்கன்னு தானே அவங்க சொல்லி அமுச்சு விட்டுருக்காங்க. அபார்ஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒண்ணு சொல்லலையே. ஆமாவா இல்லையா? எது நடக்கணும் இருக்கோ அது நடக்கும். அது ஆண்ட ஆண்டவன் பாத்துக்குவான். உங்க அம்மா யாரு அதுக்குள்ள வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம நைய நையன்னு பேசிட்டு கிடக்கிறதுக்கு? சொல்லுங்க பாப்பா. என் பேச்சு ஒண்ணும் யாரும் இல்லாத அனாதை கிடையாது. அவளுக்கு பாட்டின்னு நான் ஒட்டிட்டு இருக்கேன். அவளை பாத்துக்கிற பொறுப்பு எனக்கும் இருக்கு. ஆளாளுக்கு நீங்க அவளை கேள்வி மேல கேள்வி கேட்பீங்க, நான் வாயை மூடிட்டு பேசாம அது கேட்டுக்கிட்டு நிக்கணுமா என்ன?
ஆச்சி நீங்க சொல்றதுல எனக்கு சரிதானே, இல்லைன்னு சொல்லல. ஏதோ இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டோம்ல, இப்ப இந்த மாதிரி ஆகி போச்சுன்ற வருத்தத்துல அம்மா அப்படி பேசிவிட்டாங்க.
ஆமா, போங்க மாப்பிள்ளை தம்பி, உங்க அம்மா புள்ள பிறந்தாலும் பேசுது, புள்ள பிறக்காட்டியும் பேசுது. அது பேசாம இருக்குதா முதல்ல? அதனால தான் நான் அதுக்கு பதிலுக்கு பதில் பேசிவிட்டு வந்துட்டேன். ஆவுனா பணக்கார வீட்டு பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணு பாப்பான்னு சொல்லுது. இப்ப எந்த பணக்கார வீட்டு பொண்ணு பாக்குறாலோ பாக்கட்டும், நீங்க போய் அந்த பணக்கார வீட்டு பொண்ணைய கட்டி கொடுங்க, நான் ஏன் பேத்திய பாத்துக்கிறேன்.
ஆச்சி
ஏன் வாய மூடுடி. சரியா போச்சு. ஆவுனா ஆச்சி ஆச்சின்னு அழுத்துட்டு இருக்கா. வாய மூடுடி. உங்க அம்மாவும் ஒரு பொம்பளை தானே, மூணு வருஷம் கழிச்சு தானே அவங்களுக்கு புள்ள பிறந்துச்சு. அந்த மலி அந்த வலியோ வேதனையோ அவங்களுக்கு எவ்வளவு அனுபவிச்சிருப்பாங்க. என் பேத்திக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளார அவளை பார்த்து அந்த கேள்வி கேட்கறாங்க. அவங்க அனுபவிச்ச கஷ்டமா வலியும் இப்ப இவ்வளவு அனுபவிக்கிறான். கொஞ்சமாவது பொம்பளைன்ற நினைப்பு வர வேணாம் உங்க அம்மாவுக்கு. ஆள் ஆளுக்கு அவளை கேள்வி கேட்கறதுக்கு அவ என்ன ஆள் இல்லாத அனாதை நினைச்சுக்கிறா? அவளுக்கு பாட்டி வச்சு நான் இருக்க மாப்பிள.
ஆச்சி எங்க சரி நீங்க சொல்ற மாதிரி எங்க அம்மா அறிவு இல்லாம பேசிவிட்டாங்கதான், நான் ஒத்துக்கிறேன்னா இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு எதுக்காக சின்ன பொண்ணு கூட்டிட்டு வந்தீங்க? அவ இல்லாம நான் இருக்க மாட்டேன் ஆச்சி, தயவு செஞ்சு அவளை அனுப்பி விடுங்க.
அதெல்லாம் முடியாது மாப்பிள. உங்களுக்கு சின்ன பொண்ணு முக்கியம்னா உங்க அம்மா அப்பாவும் ஒதுக்கி வச்சுட்டு வந்து அவளோட குடும்பத்துல வழியா பாருங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு மத்ததெல்லாம் பாத்துக்கலாம்.
வயசான காலத்துல பெத்தவங்களை தவிக்க விடக்கூடாதுன்னு நீங்க எத்தனையோ முறை சொல்லிருக்கீங்க. இப்ப அவங்களே விட்டுட்டு வான்னு சொன்னா என்ன அர்த்தம்?
என் பேச்சோட வாழ்க்கை முக்கியம்னு அர்த்தம். உங்க அம்மா இருக்கிற வரைக்கும் என் பேச்சோட வாழ்க்கை நல்லா இருக்காது. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டு அவளை பார்த்து மூதேவின்னு சொல்றதும் சாவடின்னு சொல்றதும் இதெல்லாம் சரியில்லை மாப்பிள, சரியில்லை. சொல்லிவிட்டேன். உங்களுக்கு பொண்டாட்டி புள்ளியோட வாழ்ற ஆசை இருந்தா வந்து வாழுங்க, நான் வாண்டான்னு சொல்ல மாட்டேன். என் வீட்டுல வச்சிருக்க எனக்கு விருப்பம் இல்லை. நீங்க தனியா கொடுத்தன கூட இருங்க, நான் வந்து அப்பப்ப வந்து பாத்துக்கிட்டு போறேன். அதே மாதிரி உங்க அப்பா அம்மாவும் வந்து பாத்துக்கிட்டு போட்டுமே. அதுக்குன்னு பெத்த புள்ள கை விட்டணும்னு நான் சொல்லல. மாசம் மாசம் அவங்களுக்கு என்ன பணம் கொடுக்கணுமோ, செலவுக்கு மருந்து மாத்திரை செலவுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணுமோ அதை கொடுத்து கொடுங்க. அவங்க செலவு அவங்க பாத்துக்குவாங்க. வயசான காலத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கணுமே. நான் பாருங்க யாரும் துணை இல்லாம அனாதையா ஒரு ஆளா கிடக்கு. அப்ப எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கா? ஆனா உங்க அப்பா அம்மாக்கு அப்படி இல்லல்ல. உங்க அப்பாவுக்கு பொண்டாட்டி கிடக்கு, உங்க அம்மாவுக்கு புருஷன் கிடக்காப்புல. வயசான காலத்துல ஒருத்தர் ஒருத்தர் துணையா கிடக்கட்டும். அவங்க வாழ்க்கை அவங்க பாத்துக்கிட்டோம், உங்க வாழ்க்கை நீங்க பாருங்க.
என்ன ஆச்சி பேசுறீங்க? அது எப்படி சாத்தியமாகும்?
அதெல்லாம் சாத்தியம் ஆகும் மாப்பிள. ஆவாமல ஒண்ணும் கிடையாது. சும்மா சாக்கு போக்கு சொல்லாதீங்க. ஒவ்வொரு பொண்ணும் கல்யாணம் ஆகி கூட பிறந்த அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டு விட்டு உங்களை நம்பி வாரால. அவளை நீங்க எப்படி வச்சிருக்கணும்? எப்படி வச்சிருக்கணும்? மகாராணி கணக்கால வச்சிருக்கணும். அதை விட்டு விட்டு வீட்டுக்கு வந்த மருமகளை அடிமையா நடத்துறீங்க. இதெல்லாம் அநியாயம் மாப்பிள, அப்படிதான் சொல்லுவேன். பொண்ணுங்க மட்டும் கூட பிறந்து பொறுப்பெல்லாம் விட்டுட்டு வராமல, அதே மாதிரி பசங்களும் கூட பிறந்து பொறுப்பெல்லாம் விட்டு விட்டு தனியா போய் குடுத்தன நடத்துங்க. அப்படி நான் மட்டும் வந்து அவளை கூட்டிட்டு போக, தனி குடுத்தன வைக்கிறதா தான் கூட்டிட்டு போக, நான் அனுப்பி வைக்கிறேன். மற்றபடி நான் அவளை தனியா அனுப்ப மாட்டேன் மாப்பிள. அப்படியா?
சின்ன பொண்ணு சின்ன உங்க ஆச்சி பாட்டு பேசுதாக்க நீ அமைதியா உட்காந்துருக்கிய. என்னோட வந்து வாழ முடியுமா முடியாதா உனக்கு? முடியாதுங்க, எங்க ஆச்சி சொல்றதா சரின்னு எனக்கும் படுது. சின்ன பொண்ணு
அப்படி சொல்றீ?
நீங்க சொல்றதுக்கெல்லாம் மண்டியா மண்டியா ஆட்டத்துக்கு நான் ஒன்னும் ஆடு மாடு கிடையாது, மனுஷியா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. உங்க அம்மா கிட்ட வந்து அங்க வந்து கொடுமை அடைப்படுறதுக்கு நான் பேசாம எங்க ஆச்சி கூடவே இருந்துட்டு போலாம். வயசான காலத்துல அவங்களுக்கு துணையா நான் இங்கே இருந்துட்டு போறேன். உங்களுக்கு பொண்டாட்டி புள்ளன்னு வேணும்ன்ற நினைப்பு இருந்துச்சுன்னா என்னோட வந்து தனியா வாழுங்க. இல்லாட்டி நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன். உங்க அம்மா சொன்ன மாதிரி பெரிய பணக்கார விட்டு பண்ணா காத்து கல்யாணம் கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருங்க. அதுதான் எங்க ஆச்சியோட முடிவும் என்னோட முடிவும்.
நல்ல யோசனை பண்ணி தான் பேசுறேன் சின்ன பொண்ணு.
ஆமா, ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணிட்டேன். வந்ததுல இருந்து அதே தான் என் மண்டைக்குள்ள யோசனையா ஓடிட்டு கிடக்கு. எங்க ஆச்சி சொன்னதே சரின்னு எனக்கு படுது. என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன், என் புள்ளைய நான் நல்லபடியா காப்பாத்திக்கிறேன். அந்த கடவுளுக்கு கண்டிப்பா கை கொடுப்பாருன்ற நம்பிக்கை இருக்கு. நீங்க கிளம்புங்க முதல்ல.
இப்பதாண்டி நீ என் பேச்சை நிரூபிச்சிருக்கவா. இப்படி பதிலுக்கு பதில் பேசுறேன்னா அத்தனை பேர் வாய் அடிச்சு போவாங்க. அது முடிக்கிட்டு வாயை முடிக்கிட்டு ஓர உட்காந்து ஒப்பற வச்சுனா போற வரவல உன்னைய பார்த்து ஓனாயாட்டு குலைச்சி தாண்டி போவாளுங்க. இங்க பாருங்க மாப்பிள்ளை தம்பி, மறுபடியும் மறுபடியும் இங்க வர வேலை வச்சுக்காதீங்க. அப்புறம் வாட்டிக்கு பொண்ணை அழைச்சு விட்டாங்க, உடனே மருமகனும் பின்னாடி அழைச்சிட்டு போயிட்டாங்களே உங்க அம்மா காரி பேசுவாங்க. இந்த பேச்சுக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம்னா தடி கொடுத்துட்டு வந்து வாழுங்க, இல்லாட்டி உங்க அப்பா அம்மாவோட இருங்க போங்க. நாளைக்கு அவளை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் அப்புறம் அங்க என்ன ஆச்சுன்னு அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன். அது வரைக்கும் என் பேச்சு இங்கே இருக்கட்டும், என் கொள்ளு பேர பிள்ளைகளும் என் கூட இருக்கட்டும்.
நீங்க கோவப்படுறதுனால முறைக்கிறதுனால இங்க எதுவும் மாற போறது இல்ல. நீங்க போய் அங்க போய் உங்க அம்மாவை முறைங்க.
யாருமே என்னைய புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அவங்க அவங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தானே பேசிட்டு கிடக்கீங்க. இது எந்த அளவுக்கு போகுதுன்னு நானும் பாக்குறேன்.
ஆ பாருங்க, நல்லா பாருங்க, போய் பாருங்க.
சின்ன பொண்ணு கடைசியா கேக்குறேன், வருவியே மாட்டியா?
வரமாட்டேன். ஒண்ணு நீங்க வாங்க, நம்ம தண்ணி கொடுத்துட்டு போவோம். இல்லாட்டி அவங்கள தண்ணி கொடுத்துட்டு வச்சிருக்கேன், அதுக்கப்புறம் வேணா நான் அந்த வீட்டுக்கு வரேன். அப்பதான் எனக்கும் நிம்மதி.
எங்க அப்பா அம்மாவை நான் தனியா வைக்க மாட்டேன் சின்ன பொண்ணு. ஏதோ பல நேரத்துல எனக்கு அவங்களுக்கு சண்டை வந்திருக்கு, அதனால சண்டை போட்டுக்கிட்டு நாம அவங்களோட விட்டுட்டு தண்ணி கொடுத்துனா வந்திருக்கோம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி அவங்கள அப்படியே விட்டுற முடியுமா? வயசான காலத்துல அவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன். அதுக்கப்புறமாட்டிக்கு ஒரே ஒரு மகனை பெத்துட்டு இப்படி ஓரம் கட்டி வச்சுட்டாங்கன்னு இந்த ஊர் உலகத்துல இருக்கிறவங்க பேசக்கூடாது இல்ல. அதனால நான் அவங்களோட தான் இருப்பேன். உனக்கா எப்ப என் கூட சேர்ந்து வாழணும்னு தோணுச்சோ அப்ப வா.
தாராளமா கிளம்புங்க.
ஏட்டி இப்பதான் நீ பேசி இருக்கிறது சரியா இருக்குடி. இந்த முடிவு இப்படியா இருக்கட்டும், எக்காத்து கொண்டு மாறிடாத.
பாத்தியாச்சி, என் புருஷனுக்கு நான்லாம் ஒரு முக்கியமாவே இல்ல. அம்மா அம்மா அம்மாதியா.
அம்மானா சும்மா இல்லடி, அம்மான்ற வார்த்தைக்கு அவ்வளவு பவர் இருக்கு பாத்துக்க. இப்ப நீயும் ஒரு குழந்தைக்கு அம்மா வாங்க போற, அப்படி உன் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது நீ துடிக்கிறல்ல, அதே மாதிரிலாம் எல்லா பொண்ணுங்களும் துடிப்பாங்க. அதுக்குன்னு ஓவரா நடிக்க கூடாது.
நாளைக்கு ஆஸ்பத்திரியில என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையாச்சி.
எல்லாம் நல்ல விஷயம் தான் சொல்லுவாங்க. நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன் கூடவே தான் இருப்பேன். என்னதான் நடக்கும் நாமளும் பாத்துருவோம். சப்பாடியோ, நீ சொல்றதை பார்த்தா வீட்டுல பெரிய பிரச்சனை வந்திருக்கு போல இருக்கே. அந்த கிழவி என்னைய பார்த்து என்னென்ன கேள்வி கேட்ட தெரியுமா? இப்ப நினைச்சா கூட என் வயிறெல்லாம் பத்துக்கடி எரியுது. இம்புட்டு நல்ல நல்ல மாதிரி எப்படி எல்லாம் நடிச்சிருக்கா. ஆளை பார்த்தாலே பம்பி பம்பி நடப்பா. சம்மந்தியம்மா சாப்பிட்டீங்களா, சம்மந்தியம்மா நல்லா இருக்கீங்களா, சம்மந்தியம்மா எப்படி இருக்கீங்க அப்படி இப்படின்னு கேட்டு சாவடிச்சவா. இன்னைக்கு நேத்துக்கு எவ்வளவு கேள்வி கேட்டா. அப்ப சாமி பொம்பளையா நீ, ராஜிச்சா நீ, உருப்படியாடி நீ, மூதேவிடி, சாவடி அப்படி இப்படின்னு என்னைய பத்தி கேக்குறாட்டி.
கேட்காம என்ன செய்வாங்களா? அவங்க வீட்டு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்தா இப்படிதான் கேள்வி கேட்பாங்க. என்னது, நானும் அவ வாழ்க்கை கெடுத்தேன், என் குடும்ப வாழ்க்கை என் மாமன் வாழ்க்கை எல்லாத்தையும் கெடுத்தது அவதியா, அவ குடும்பம் ஏன் ஓடி வந்து கல்யாணம் பண்ணி விட்டு உட்காந்துக்கிட்டு என்னைய சட்டமா அதிகாரம் பண்ணிட்டு இருந்தா ஆளி அவளையும் பாரு. கேட்டி இருந்தாலும் நீ பேசுனதெல்லாம் கொஞ்சம் பாவம் இல்லையாட்டி. வாழ வந்து பொண்ணு இப்படியாட்டி விரட்டி அடிப்பேன், அதுவும் வாய் வயிறுமா இருக்கிற நேரத்துல. இந்த பாருட்டி, அடுத்து உங்களோட வயிற்றுல மட்டும் நம்ம எப்பவுமே வாழ முடியலன்னு நினைக்காத. வயசான காலத்துல உன் புள்ளையோ உன் மருமகளோ தான் பொறுப்பா இருந்துகிட்டு உங்களையும் வீட்டையும் நல்லபடியா நடத்தணும். ஆனா இப்படி ஒருத்தர் மேல ஒருத்தர் வெறுப்பு வர மாதிரி ஏன் தான் நடந்துட்டு கிடக்கீங்களோ தெரியல. ஆ நல்ல வக்காலத்து வாங்கு. உன் வீட்டுக்கு ஒரு மருமக வந்தாதே உனக்கு நான் படுற வேதனை என்னன்னு தெரியும். யாரா இருந்தா என்னடி, அவங்க பண்ற காரியம் நமக்கு பிடிக்காம இருக்கும், நம்ம பண்ற காரியம் அவங்களுக்கு பிடிக்காம தான் இருக்கும். குடும்பம்னா சந்தை சத்துரு வரதான் செய்யும். அதுக்குன்னு இப்படியா வாய் வயிறு இருக்கிற புள்ளி ஏண்டி விரட்டி அடிச்ச? யாரு நான் விரட்டி அடிச்சனா? வாய் நல்லா வந்துரும் பாத்துக்க. அவ ஆட்சிக்காரி தான் வந்து அவளை கூட்டிட்டு போயிட்டான். ம் கூட்டிட்டு போற மாதிரி நீ பேசிருப்ப, அதனாலதான் அந்த அம்மாவும் கூட்டிட்டு போச்சு என்னமோ. போதும் போதும், நிப்பாட்டுறியா உன் புராணத்தை? அவ ஆட்சிக்காரி அவ பேத்திய கூட்டிட்டு போனது இல்லாம என் புள்ளைய சேர்த்து கூட்டிட்டு போறதுக்கு பிளான போட்டா பாத்துக்க. உங்க அப்பா அம்மாவை தனியா வச்சுட்டு என் பேத்தியோட வந்து குடுத்தன நடத்துன்னு சொல்றா அவ கிழவி. எல்லாரும் அவங்கவங்க மக வாழ்க்கையை தானே பாப்பாங்க. சரியா தான் சொல்லியிருக்கா அந்த கிழவி. எவ்வளவு திமிரு இருந்தா அந்த கிழவி அப்படி சொல்லியிருக்கோம், கொழுப்பு எடுத்த கிழவி. கேட்டி ஒரு உண்மையை சொல்லு, நல்ல சோறு நாலு வேளை சாப்பிடணும் அதுக்கு காரணம் யாரு? உன் மருமக தானே. உன் மருமக வந்ததுக்கு அப்புறம் தானே அவ கையால நல்லபடியா உட்காந்து நாலு வேளையும் சோறு திங்கிறதும், சுகமா உட்காந்துக்கிட்டு சொரிஞ்சுக்கிறதும், ஒரு வேலையும் செய்யாம உட்காந்து அதிகாரம் பண்றதும், இதெல்லாம் யாரால? ஒரு மருமக நான் வந்ததுக்கு அப்புறம் தானே. அதுக்கு முன்னாடி நீ எப்படி எல்லாம் இருந்து யோசனை பண்ணி பாரு பாப்போம். என்ன என்னன்ற, அதுக்கு முன்னாடி ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டு கிடந்தோம், எனக்கு உடம்பு முடியல, செய்ய முடியல. அதை வீட்டுக்கு ஒருத்தி வந்தாலே அவளை செய்ய சொல்லாமே செஞ்சேன். அதுக்குன்னு ரொம்ப ஓவரா பேசாத சரியா? சரிதான், என்ன சொல்லணும் நீ திருந்த போதில்ல உன்கிட்ட போய் இதை சொன்ன மாதிரி என்னைய சொல்லணும். சரிம்மா சரி, உன் மருமக போயிடுச்சு, இப்போ உன் மகன் என்னதான் சொல்லியிருக்கானா? ஆமா அவன் என்ன சொல்லுவான், பொண்டாட்டி தான் முக்கியம்னு போனான்னு வச்சுக்க, நான் பாட்டுக்கு போய் காத்தாடியில படிய போட்டு கழுத்து முடிச்சுக்கிடுவேன். அடி பாவி. அதுக்கப்புறமாட்டிக்கு என் கதையை முடிச்சு விட்டு அவங்க தொடர் கதையை தொடரட்டும். சரி அண்ணா லூச்சு மாதிரி பேசிட்டு கிடக்குவா. புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிறாங்களோ சமாதானம் போறாங்களோ அவங்க இஷ்டத்துக்கு விட்டுற வேண்டியதானடி. அதை விட்டு சாவே சாவுன்னு ஏன்டி இப்படி வந்து பயம் முச்சிட்டு கிடக்க? என் பிள்ளை என் கைக்குள்ள தான் இருக்கணும். அப்பனா உன் பிள்ளைங்களுக்கு நீ கல்யாணமே பண்ணக்கூடாது. அதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்றவா? பிள்ளைங்களுக்கு எதுக்கு நீ கல்யாணம் பண்ற? பொண்ணு ஒரு பொண்ணு உன் பிள்ளையோட வாழ்க்கையில வந்து பொறுப்பா இருக்கணும், உன் பிள்ளையோட சேர்ந்துக்கிட்டு குடும்பம் நடத்தி சந்தோஷமா இருக்கணும், நம்ம குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கணும் தானே மருமகன் ஒருத்தி கூட்டியாடுறோம். அப்புறம் ஏன்டி அந்த பிள்ளைய போட்டு இப்படி கொடுமைப்படுத்திட்டு கிடக்கீங்க? ம் ஏன் பேச மாட்டேன்? உன் வீட்டுக்கு மருமகன் ஒருத்தி வருவாள்ல, அதுக்கப்புறம் இப்ப சொன்ன வார்த்தையை சொல்லு, அப்புறம் நானும் சரிதானே சொல்லிக்கிறேன். அப்படி இப்படி இந்த அளவுக்கு தானே சொல்றது. கல்யாணம் ஆனா ஒரு கொஞ்ச நாள்லயே அவங்கள தனி கொடுத்துட்டு வச்சு விட்டோம். தனியா இருக்கிறதுனால பிள்ளைங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்கன்றது அர்த்தம் கிடையாது. ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கல, பக்கத்துல இருக்கும்போது பகை தான் உண்டாகும், அதுவே தூரமா வச்சு பாரு பாசம் உண்டாகுண்டி. ஐயோ நம்ம அம்மா தூரமா கிடக்காங்களே, சாப்பிட்டாங்களா என்ன பண்றாங்கன்னு தெரியலையேன்னு ஒரு வாட்டிக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாலு முறையாச்சும் போன் பண்ணி நல்லா விசாரிப்பாங்க. அதுவே பக்கத்துலயே இருந்து பாரு அவ்வளவுதான், பார்க்க கூட மாட்டாங்க.
இதெல்லாம் உனக்கு என்ன புரிய போகுது? ஒழுங்கா உன் புள்ளைய தண்ணி கொடுத்து வச்சிருந்தா இப்போ உன் பிள்ளைய நீ சந்தோஷமா இருந்திருக்கலாம். அது விட்டுவிட்டு ஏன்டா இப்படி சண்டை மாட்டிட்டு திரியிறியோட தெரியல. போது போத நிப்பாட்டியா, உன் அட்வைஸ்ல எனக்கு தேவையில்லை. அது பாரு, அறிவுரை சொன்ன பேர்ல ஆத்திரத்தை கிளப்பிட்டு இருக்காதே. அவங்க எங்களுக்கு ஒண்ணு வரும் பாத்தீங்க, அதோட கஷ்டம் என்னன்னு புரியும். அடுத்தவங்களுக்குலாம் ஈஸியா அட்வைஸ் பண்ணிடலாம். என்னமோ பண்ணி போடி அம்மா சாமி, இதுக்கப்புறம் உன்கிட்ட பேச முடியுமா? ஆனா ஒண்ணு, தயவு செஞ்சு தப்பான முடி மட்டும் எடுக்காது. ஆவுனா சாவரன் சாவரன்ட்டு. சரி நான் கிளம்புறேன். சரிட்டியம்மா, பார்த்து பத்திரமா போ. சண்டை மாட்டிக்கிட்டே சாகாம எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு சமாதானம் போற வழியா பாருங்க. ஆயிரம் பேருக்கு அந்த கடவுள் புத்தியை கொடுத்தாலும் இந்த கிழவிக்கு நல்ல புத்தியை கொடுக்க மாட்டாரு. அப்படியே கொடுத்தாலும் அது வேஸ்மியா. இந்த அண்ணெல்லாம் ஒரு நாளும் திருந்த மாட்டா. பாவம் அந்த சின்ன பொண்ணு நிலைமை நினைச்சாதான் ரொம்ப பயமா இருக்கு. என்னத்த பண்றது, ஒரு வருஷமா பிள்ளை இல்லாம இருந்து இப்பதான் வகுத்துல ஒண்ணு சுமந்துட்டு கிடக்கு. அதுக்கு ஒரு நல்லது நடக்கலையே கடவுளே. அந்த பிள்ளைக்கு ஏதாவது நல்லது பார்த்து செஞ்சு கொடுப்பா. இந்த அண்ணத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டா அந்த பிள்ளையோட கதி அதோ கதி ஆகி போச்சு. அது சுமக்கிற பிள்ளைய அதுக்கு எப்படியாச்சும் நல்லபடியா காப்பாத்தி கொடுத்துருப்பா கடவுளே.